அப்போ அதை அந்த ஐயாயிரரூவா கொடுத்துட்டு அதை புரத்தி மற மறந்துருங்க அப்படின்னா தமிழக மக்கள் மறந்துடுவாங்களா அப்படின்னா அவ்வளவு மோசமாக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். magalir urimai thogai ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்படும்னு இதே ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் முதல் ரெண்டரை வருடங்கள் அதை பண்ணாங்களான்னா பண்ணலை. டே ஒன்லேருந்து அமல்படுத்த போகிறோம்னு சொன்ன திட்டம் எடப்பாடியாரோட அழுத்தத்தினால ஒரு வழியாக ரெண்டரை வருஷத்துக்கு கழித்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. தேர்தல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்குள்ளே தேர்தல் அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தேர்தல் வரைக்கும் உங்கள் கணக்கு ஏன் மேயை சேர்த்து கொடுக்க வேண்டியதுதானே? சம்மர் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. நிதின்றது வந்து ஏற்கனவே முதல்ல பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, நிதி தர மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த நிதி எங்கேருந்து வந்தது? சாதாரண ஒரு கோரிக்கை, தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள், கான்ட்ராக்டர் நர்ஸ் நர்சஸ், டான்ஜெட்கோல இன்னும் ஒழுங்காக சேலரி கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அதே நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சேலரி கொடுக்க வழி இல்லை. இதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் இந்த ஐயாயிரம் ரூபா கொடுக்க எங்கேருந்து பணம் வந்ததுன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? காலையில் இந்த உடனே டக்குனு ஒரு ட்வீட்டை போட்டு பணத்தையும் போட்டு விட்டுருக்காரு. இவ்வளவுதான் எடப்பாடியார் மேலே உள்ள பயம்தான் இந்த திட்டத்தினுடைய ஆதாரம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அதிரடி அறிவிப்பாக ஒரு இனிமையான செய்தி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு திடீர்னு இந்த மகளிருக்கான உரிமை தொகையை ஐயாயிரம் ரூபாயை வந்து, அதாவது சேர்த்து இப்போ வர மாதங்கள் இதுக்கு முன்னாடி விட்டு போனதை எல்லாத்தையும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாயா வந்து அறிவிப்பு மட்டும் கொடுக்கல, கிரெடிட்டே பண்ணியிருக்காங்க.
ம் ம்
எல்லாருக்குமே கிரெடிட்டே வந்து ஆயிருக்கு. இந்த சடன் அறிவிப்புக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு அரசியல் இருக்கிறதா நம்ம பார்க்கறது சார்?
சார், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். இது வந்து தேர்தலுக்கான ஒரு யுக்தி, அவ்வளோதான்.
ம்.
பா என்ன சொல்கிறது, ஒரு வழக்கழிஞ்சு போன யுக்தி தான் இது. அதாவது ஐயாயிரரூவா போட்டால் உடனே வந்து மக்கள் எல்லோரும் இன்றைக்கி நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, பழசெல்லாம் மறந்துடுவாங்க.
ம்.
பெண்களுக்கு எதிரான அநீதி, அதே நேரத்தில் மாணவர்களுக்கு எதிரான அநீதி, ஒரு தேர்வு எழுத வர்றவங்களுக்கு எதிரான அநீதி, எவ்வளவோ பாலியல் துன்புறுத்தல் பெண்களுக்கு.
ம்.
அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி கொலை கொள்ளைன்னு ஊர் ஃபுல்லாக கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும், கொலைகள், கஞ்சா போதையினால் நடக்கக்கூடிய கொலைகள், அதே நேரத்தில் பண மோசடிகள், எவ்வளவோ விஷயங்கள் தமிழ்நாட்டில் கடந்த ஐந்து வாரம் ஐந்து வருடங்களாக நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அதை அந்த ஐயாயிரரூவா கொடுத்துட்டு அதை புரத்தி மற மறந்துருங்க அப்படின்னா தமிழக மக்கள் மறந்துடுவாங்களா அப்படின்னா அவ்வளவு நம்ம இன்றைக்கி அவ்வளவு மோசமாக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழக மக்கள் வந்து ஒவ்வொரு நிமிஷம் நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நினச்சி பார்க்கணும் அப்படின்றேன். இன்றைக்கி ஒரு ஐயாயிரம் வந்த உடனே நமக்கு சந்தோஷமாக இருக்கும், நம்ம அதை எடுத்துகிட்டு எங்கேயாவது போய் செலவு பண்ணுவோம் வைப்போம். பட் ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம எவ்வளோ அனுபவித்தோம் அந்த ஐந்து ஆண்டுகள் அப்படின்றத நீங்கள் யோசிச்சோன்னா அந்த ஐயாயிரம் நமக்கு பெருசாக தெரியாதுன்றதான் உண்மை. ஐயோ, அஃப்கோர்ஸ் ஐயாயிரன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அவங்க என்னென்னா முதல் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாதங்கள் ஆட்சிக்கு வந்த முதல் மாதத்திலிருந்தே magalir urimai thogai ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்படும்னு இதே ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு வாக்குறுதி கொடுத்தார்.
ம். ஆ.
ஆனால் முதல் ரெண்டரை வருடங்கள் அதை பண்ணாங்களான்னா பண்ணலை.
கிடையாது.
ம்.
முதல் ரெண்டரை வருடம் பண்ணாமல் அதுக்கப்புறம் ரெண்டரை வருடங்கள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்து இப்போ one point three one crores, அதாவது ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம்னு வந்து நின்றுருக்காங்க. முதல்ல இருபத்தெட்டு லட்சத்தில் ஆரம்பித்தாங்க, அதுக்கப்புறம் முப்பது, அதுக்கப்புறம் அறுபது, அதுக்கப்புறம் எழுபத்தெட்டு, ஒரு கோடி, அப்புறம் ஒன்று முப்பத்தொன்றுன்னு இப்போ வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக இன்னொன்றுன்னு சொன்னாங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் வந்து நிலுவைத் தொகையை அப்புறம் கொடுத்துருவோம் நாங்கள், அதுவும் கொடுக்கல, எந்த நிலுவைத் தொகையும் கொடுக்கல.
கொடுக்கல. ம்.
இவங்க ஒவ்வொரு ஃபேஸாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்களே. ஒரு சில பேர்லாம் லாஸ்ட் ஒரு வருஷமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க, பத்தாயிரரூவா கூட வாங்கலை. ஆனால் மேக்ஸிமம் அதாவது ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஆக இதிலே டிஸ்பாரிட்டி இருக்குது. ஒரு மகளிர், அதாவது ஒரு ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு மகளிருக்கு வந்து உடனே கிடைச்சதானே கிடைக்கல.
ம்.
நகர்ப்புறம் இருக்கக்கூடிய மகளிருக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் முதல்ல வர வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிராமப்புறத்துக்கு போய் இப்போ கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இப்போ தான் ஆயிரம் ரூபா வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திட்டமே வந்து டே ஒன்லேருந்து அமல்படுத்த போகிறோம்னு சொன்ன திட்டம் அதிமுக அழுத்தத்தினால, குறிப்பாக எடப்பாடியாரோட அழுத்தத்தினால ஒரு வழியாக ரெண்டரை வருஷத்துக்கு கழித்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. கொடுக்க ஆரம்பிச்சதும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்க ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு வழியாக இப்போ பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வர வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது அட்வான்ஸாகவே நான் பே பண்ணிடுறோம்.
ம்.
எப்படி புரியல. அதாவது நீங்கள் கொடுக்க வேண்டியதே கொடுக்கல, கொடுக்க வேண்டிய நேரத்திலே ஒழுங்காக கொடுக்கல, அதவே நீங்கள் தள்ளி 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 கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் நிலுவை இருக்குது. ஒரு சில பேருக்கு நாலு வருஷமே நிலுவை இருக்குது. நாலு வருஷம் கொடுக்காம இப்போ என்ன அட்வான்ஸ் பேமெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஏமாற்று வேலை? இது எதனால் எதனால் நீங்கள் பழசை கொடுங்க, ஃபஸ்ட்டு பழசை கொடுங்க, இப்போ எதுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்ன்ற ஒரு கேள்வி வருது. அதனால் இப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அதாவது கொடுக்குறோம் அப்படின்னா ஏப்ரலில் தேர்தல், ஏன் நீங்கள் அட்வான்ஸாக கொடுக்க போகிறீங்கன்னா இன்னொரு நாலு வருஷத்துக்கு சேர்த்து கொடுத்துட வேண்டியதுதானே, இன்னொரு பத்து பத்தாயிரரூவா கொடுக்க வேண்டியதுதானே.
ம். ம்.
அப்போ தேர்தல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்குள்ளே தேர்தல் அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த தேர்தல் வரைக்கும் உங்கள் கணக்கு ஏன் மே சேர்த்து கொடுக்க வேண்டியதுதானே?
ம்.
சம்மர் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பிப்ரவரி, மார்ச், ஏ ஏப்ரல் ஆயிரம் ரூபா பேமெண்ட்டு ப்ரீ பேமெண்ட்டாக பண்ணது இல்லாமல் சம்மர் ஸ்பெஷல் பேக்கேஜ் மேவும் சம்மர் தானே, அப்போ அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து மூவாயிரம் ரூபா போட்டு கொடுத்துருக்க வேண்டியதுதானே.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான். நீங்கள் என்னை ஓட்டு போட்டு வர வைங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் தரேன், அது வரைக்கும் நீங்கள் அதை அனுபவிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேளை ஓட்டு போடலாம் கிடையாது அப்படின்ற ஒரு யுக்தி தான்.
ம்.
இதில் என்னுடைய த சிஸ்டர்ஸு, அதாவது என்னுடைய தங்கைகள், அக்காக்கள்லாம் அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப மிகைப்படுத்தி இன்றைக்கி மக்களை என்ன சொன்னாலும் கவ கவர்ந்துடலாம், இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக திட்டம் தீட்டி தான் அதை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எதற்குமே நிதி இல்லை. நிதின்றது வந்து ஏற்கனவே முதல்ல பார்த்திங்கன்னா மத்திய அரசு எங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது, நிதி தர மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த நிதி எங்கேருந்து வந்தது, இதற்கான ஆதாரம் என்ன? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சம்பளம் கொடுத்து அவங்கள ஒரு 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 அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு விளக்கேற்றி வைக்கிற மாதிரி ஒரு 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 சாதாரண ஒரு எதிர்பார்ப்பு, பெரிய அளவில் ரொம்ப பெரிய ஆயிரம் கோடிகள் பல லட்சம் கோடிகள் கோரிக்கையெல்லாம் கிடையாது.
கேட்கல. ம்.
சாதாரண ஒரு கோரிக்கை தூய்மை பணியாளர்கள் இப்போ அன்றைக்கி அவங்க இல்லைன்னா இன்றைக்கி தெருக்குள் வந்து சுத்தமாக இருக்குது. இன்றைக்கி சாதாரண ஒரு சாமானிய மக்கள்கிட்ட போய் அவங்களுக்கு பணம் கொடுக்கலாமா, அவங்க சம்பளம் கேட்குறாங்களா கூட கொடுக்கலாமான்னு கேட்டால் கூட ஆமாம்மா.
ம்.
அப்படிப்பட்ட அவங்க எவ்வளோ நாளாக போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க உங்களுக்கு நிதி இல்லை.
ஆசிரியர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் நர்ஸு நர்சஸ் இவங்கெல்லாம் எவ்வளோ நாளாக போராடிக்கிட்டு இருந்தாங்க, போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் கொடுக்க டான்ஜெட்கோவில் இன்னும் ஒழுங்காக சேலரி கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அதே நேரத்தில் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சேலரி கொடுக்க வழி இல்லை. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் லாஸ்ட்டில் கிட்டத்தட்ட கடைசி நாற்பது மாதமாக போயிட்டுருக்கு, அதை கேட்குறதுக்கு வழி இல்லை. இதெல்லாம் விட்டுட்டு கடைசியில் இந்த ஐயாயிரரூவா கொடுக்க எங்கேருந்து பணம் வந்ததுன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
அப்போ கடனில் இருக்குது அரசாங்கம்ன்றது தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் பே பே கமிஷன் என்ன சொல்லுது, இருக்கிற பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ்லாம் கிட்டத்தட்ட நூற்றி ஆறு பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் இருக்குது. அந்த நூற்றி ஆறு பப்ளிக் செக்டார் யூனிட்ஸும் பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அந்த லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு.
லாஸ்ட்ல தான் போகுது.
India's third loss making state தமிழ்நாடுன்னு சொல்லுது. இப்போ பொதுத்துறை நிறுவனத்துலேயும் வருமானம் கிடையாது.
ம்.
கடனும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே டாப் ஃபைவ்ல கடன், அதிக கடன் வாங்கிய லிஸ்ட்லேயும் நம்ம வந்துடுறோம். அப்போ எப்படி இந்த பணம்லாம் வருது? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக அரசாங்கம் தான் வரப்போகுதுன்றது மக்களுக்கு தெளிவாக தெரியும், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அதிமுக அரசாங்கம் வரும்போது இது எவ்வளவு பெரிய பேர்டனாக அவங்களுக்கு இருக்குன்னு யோசிக்க வேண்டாமா? ஸோ இன்றைக்கி என்னமாவது ஒன்று பண்ணி யார்கிட்டையாவது கடன் வாங்கி எப்படியாவது வந்து இன்றைக்கி நம்ம இந்த பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பணத்தின் மூலமாக இருக்கிற பெண் பெண்கள் தாய்மார்களோட ஓட்டப்புறம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இது ஒரு அற்ப ஆசை தான் சார். இதில் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா எடப்பாடி இப்போ தான் ரீசெண்டாக அறிவிச்சார், ஆயிரத்தி இரநூறுவான்ற முதியோர் பென்ஷன் பென்ஷனை வந்து நான் ரெண்டாயிரம் ரூபாய் முதியோர், கைவிடப்பட்ட பெண்கள், அது கைம்பெண்கள், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஊனமுற்றோர், இவங்க எல்லாருக்குமே வந்து மாதம் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய் வர வைக்கப்படுகிறது.
ம்.
அதை ரெண்டாயிரம் ரூபா நான் ஆக்குறேன்னு சொன்னார். அதை உடனே ஸ்டாலின் அவர்கள் வந்து காப்பி அடித்து அப்படியே இந்த தடவை magalir urimai thogai ஆயிரம் ரூபாய் நான் ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அதாவது அதாவது இன்றைக்கி எடப்பாடியாருடைய அரசாங்கத்தை காப்பி அடித்து தான் உங்களுடைய அரசாங்கம் உங்களுடைய அடுத்த எலெக்ஷனே நீங்கள் தே அதாவது சந்திக்க போகிறீங்க அப்படின்னா இது வந்து திமுக அறுபத்தி ஏழுலேருந்து இருந்த கட்சி அப்படின்னா எடப்பாடி இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆட்சி எப்படி சிஎம்மாக இருந்து பண்ணி காமிச்சார், எப்படி அதிமுக இன்றைக்கி அவருடைய கண்ட்ரோல் எடுத்தாருன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அறுபத்தி ஏழுலேருந்து இருந்து நடந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க ஒரு கட்சி வந்து இன்றைக்கி எடப்பாடியாருடைய ஒரு திட்டத்தை காப்பி அடிச்சு தான் நீங்கள் அடுத்த தேர்தலை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா இவ்வளவு தான் உங்களுடைய நிலைமை. உங்களுடைய சுற்றி இருக்கிற அதிகாரிகள், உங்களுடைய தேர்தல் வகுப்பாளர்களுடைய அதாவது முழு எண்ணமும் முழு கவனமும் இன்றைக்கி எடப்பாடியார் என்ன சொல்கிறாரு, அவரோட நம்ம பெஸ்ட்டாக என்ன சொல்லலான்றதான் இருக்குது. ஆமாம், அப்படி தான் அதை நான் பார்க்குறேன்.
இப்ப நீங்களே மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, கஜானால இருந்து தான் உங்க அந்த பணத்தை தான் நம்மளோட வரி பணத்தை திரும்ப நமக்கு வந்து தராங்க. இதனால நமக்கு வந்து ஃபைனான்சியலாக நிறைய சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. இப்போ நாளைக்கு சப்போஸ் இப்போ இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அடுத்து வந்து எந்த அரசாங்கம் வந்து வந்தாலும் இது ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ள போய் வந்து தள்ளிடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போது ஒரு எக்ஸாம்பிள், அதாவது அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா ஆண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீன்றார்.
ம்.
இது ஸ்டாலின் சொல்லுவாருன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அவரால் இதை செயல்படுத்த முடியாதுன்றது அவருக்கு தெரியும். என்னென்னா இவங்க மத்திய அரசாங்கம் கூட இணக்கமாகவே இல்லை. ஸோ திமுக அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் கூட இணக்கமாக இல்லை.
ம்.
இணக்கமாக இல்லாமல் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. மாறாக அவர்களுடைய எல்லா திட்டங்களையும் வந்து இவங்க நிராகரிக்கிறாங்க. நீங்கள் திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்களை வந்து அவங்க உங்களோட கூட்டணியில் இல்லாத ஒரே காரணத்தினால, இல்லை உங்களுடைய கொள்கைக்கு எதிரான ஒரு கொள்கையை வச்சுருக்காங்கன்ற ஒரே காரணத்தினால மக்களுக்கு வர வேண்டிய நல ப நலத்திட்டங்கள் நீங்கள் கெடுக்கிறீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு P M Shri schools, P M Shri schools இரநூத்தம்பது ஸ்கூல்ஸ் ஏறக்குறைய வரணும்னு சொல்லி கையெழுத்து போடுது ஸ்டாலின் அரசாங்கம். இன்றைக்கி பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸு சரி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி வேண்டாம் அப்படின்றாங்க. பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் மத்திய அரசாங்கம் கொண்டு வருதுன்னு சொன்னால், ஏன்னா அது வந்து போர்டிங் அண்ட் லாட்ஜிங்கோடு சேர்த்த ஒரு ஸ்கூல், ஒரு ரூபா நீங்கள் கொடுக்க தேவையில்ல. இன்றைக்கி அது இரநூத்தம்பது ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டை வந்துருச்சு அப்படின்னா ஏறக்குறைய அது அந்த standard C B S E standards plus with boarding and lodging அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு இரநூத்தம்பது ஒன்றும் இல்லை, ஒரு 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 ஸ்கூலுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஆயிரம் பேர் படிக்கிறாங்கன்னு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மாணவர்கள். இப்போ ரெண்டரை லட்சம், நான் ஆயிரம் மட்டும் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ரெண்டரை லட்சம் மாணவர்கள் அப்படின்னா தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஏற்கனவே பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸ் இல்லாமல் இங்கே உள்ள சமச்சீர் கல்வி படித்து கிட்டத்தட்ட அதுவும் தமிழ தமிழக அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகளில் சமச்சீர் கல்வி படித்து எடப்பாடி அவருடைய உள் ஒதுக்கீடுனால ஏழரை சதவீதத்தினால இன்றைக்கி ஆறாயிரம் மருத்துவர் மேலே உருவாயிட்டாங்க. அப்போ இங்கே மத்திய அரசாங்கத்தினுடைய பிஎம்சி ஸ்கூல்ஸ் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு ரெண்டரை லட்சம் மாணவர்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸில் போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ஃப்ரீ ஃபுட்டோட நல்ல, அதாவது இந்தியா முழுக்க உள்ள மிக திறமையான ஆசிரியர்கள் நடத்தக்கூடிய ஒரு பள்ளியாக இருக்கும். அதிலிருந்து ஒரு மிக திறமையான தமிழக மாணவர்கள் வெளியே வருவாங்க. அப்போ அவங்க கொடுக்குற டஃப் வந்து இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய டஃப். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை வந்து எதுக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னா சிம்பிளி இவங்களுடைய ஸ்கூல்களுக்கெல்லாம் அடியாயிரும் அப்படின்ற ஒரு காரணம். திமுக நடத்தக்கூடிய, திமுக மாவட்ட செயலாளர் நடத்தக்கூடிய, திமுகவுடைய தலைமை நடத்தக்கூடிய ஸ்கூல் ஸ்கூல்களில் பிரச்சனை வந்துடும் அப்படின்ற ஒரே காரணத்தினால அதை தள்ளி வைக்கிறாங்க. அது தள்ளி வச்சது இல்லாமல் அதுக்கு வரக்கூடிய நிதியை எங்களுக்கு சும்மா கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதாவது பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸுக்குன்னு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறாங்க அப்படின்னா முதல் கட்டமாக இல்லை நாங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் வேணாம், எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி வரணும், ரெண்டாயிரம் கோடி வரணும்னா ரெண்டாயிரம் கோடி அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மத்திய அரசாங்கம் நடத்தி அதில் மத்திய அரசாங்கம் தமிழக மக்களுக்காக கொடுக்கணும்னு நினைக்கிற திட்டங்களை ஃபுல்லாத்தையுமே வந்து நிராகரிக்கிறது, ஒதுக்குறது, அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது, இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்தாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் வர, அவர் வந்தாருன்னா இன்றைக்கி அதாவது பாஜகவை எதிர்த்து பாஜக கூட்டணிக்குள்ளே இருக்கும் பொழுதே பாஜகவை எதிர்த்து பல திட்டங்களை நிறைவேற்றியவர் எடப்பாடியார். அப்போ பாஜகவை எதிர்த்தும் திட்டங்களை நிறைவேற்றுவார். அதே நேரத்தில் பாஜக கூட இணக்கமாக கூட்டணியில் இருக்கிறதுனால பாஜகவிடம் கேட்டு நமக்கு அதிகமாக பெற்றுக் கொடுப்பார். இப்போ இருக்கிற நிதி நில நிதி நிலைமை, நிதி சுமைன்றது தமிழ்நாட்டில் யார் வந்தாலும் கஷ்டம்தான். நான் சொல்கிறேன், எடப்பாடியார் வந்தாலும் முதல் ரெண்டு வருடம் அவர் வந்து திணற போகிறார், திக்கு முக்காட போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் நீங்கள் மத்திய அரசாங்கம் கூட இணக்கமாக இருந்தீங்கன்னா நம்மிடம் பணம் இல்லை, நம்மிடம் கஜானாவில் பணம் இல்லை என்றால் அட்லீஸ்ட் மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து தில் ஸ்டார்ட் லெண்டிங் லெண்டிங் அவங்களுடைய ஃபண்ட்ஸ் எடுத்துக்கலாம், அவங்ககிட்ட பல பேக்கேஜஸ் நம்ம வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் அவங்க மூலியமாக நம்மளுடைய பன்னாட்டு வங்கிகளில், பன்னாட்டு நிறுவனங்களில், பன்னாட்டு நிதி நிறுவனங்களில் பணம் வாங்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில சுமூகமான விஷயங்கள் நடக்கும். அதனால் வந்து இனிஷியல் அந்த கேஷுவாலிட்டிஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கலாம். அது உண்மை, அதுதான் நடக்கும். அதனால் மறுபடியும் இந்த டிஎம்கே அரசாங்கத்தில் போனீங்க அப்படின்னா பா பாஜக வந்து என்ன கொண்டு வந்தாலும் இந்த டிஎம்கே அரசாங்கம் அது சரின்னு சொல்லாது. பாஜக நான் என்ன நான் ஒரு நம்ம உங்களுக்கு நம்ம பேசிக்குவோம் சார். அதாவது நீங்கள் பாஜகவை வேணான்றீங்க, பாஜகவுடைய தலைவர்கள்லாம் திட்டுறீங்க, பாஜகவுடைய கொள்கையை திட்டுறீங்க, பாஜகவுடைய திட்டங்களை நிராகரிக்கிறீங்க. பாஜக எவ்வளோ நாள் தான் சரி சரின்ட்டு போகும், ஒரு கட்டத்துக்கு மேலே எதையும் செய்யாது சார். லாஜிக் தானே. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் மத்திய அரசாங்கம் எப்படி செய்யாமல் இருக்கலாம் வைக்கலாம், நீங்கள் கேட்கலாம், யோசிக்கலாம் சார்.
ம்.
இணக்கமாக என் கூட இருக்கவே மாட்டீங்க, ஏன்னா என்கிட்ட எல்லாத்தையும் அனுபவிக்கணும் மட்டும் நினச்சிங்கன்னா எப்படி முடியும்? வேண்டாம் ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? ஸோ அதனால் தமிழ் மக்களுக்கே இது ஒரு அச்சுறுத்தல் தான். பாஜக நமக்கு செய்யாதுன்னா ஏன் செய்யாது? நீ ஸ்டாலின் ஓட்டு போட்டால் ஸ்டாலின் இருக்கு இருக்கிற நேரம் பூரா என்ன சொல்கிறாரு?
ம்.
மோடியை திட்டிக்கிட்டு இருக்காரு, அமித்ஷாவை திட்டிக்கிட்டு இருக்காரு. ஸ்டாலின் மகன் மோடி மோடியினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு கிடையாது ஸ்டாலின் மகனுக்கு. அவர் மோடி அவனை இவனன்னு பேசுறது வைக்கிறது, சனாதன கொள்கை இந்துத்துவத்தை அழிக்கிறேன் வைக்கிறேன்னு பேசுறதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. அப்புறம் எப்படி அவனை கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க? இப்போ நீங்கள் கொண்டு போய் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா மத்திய அரசாங்கத்திலேருந்து எதிர்பார்க்கணும்னா எவ்வளோ நாள் தான் எதிர்பார்க்க முடியும்? முடியாதுல்ல. இவங்களால் எதையுமே நம்மளால் கொண்டு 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 வர முடியல இல்லையா? ஸோ அதனால் வந்து மத்திய அரசாங்கம் கூட சுமூகமாக போனால் இந்த நிதிச்சுமையிலிருந்து வெளியில் வர முடியும். அது திமுக போகுமா, ஸ்டாலின் போகுமா, உதயநிதி ஸ்டாலின் போவார்னா போக மாட்டாங்க. அதற்காக இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக அப்போ அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுதே அண்ணா பாஜகவை எதிர்த்து மீத்தேனையும் வந்து ஹைட்ரோ கார்பனையும் ஸ்டாப் பண்ணாங்க. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பாஜக கொண்டு வருவோம்னு நினச்சி அதை ஸ்டாப் பண்ணி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சார் எடப்பாடி அவர்கள். ஏழரை சதவீதம் உள்ஒதுக்கீடு கவர்னரே கையெழுத்து போடல, இவருடைய தனிச்சட்டத்தை வச்சு வாங்கி கொடுத்தார் நமக்கு. ஆக பாஜகவினுடைய முக்கிய திட்டங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசி எதிர்த்தார். பல விஷயத்தை கூட்டணியில் இருக்கும்போது எதிர்த்தவர். அப்போ கூட்டணியில் இருக்கும்போது அவர் இதை செய்யினா கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு நாளாக மோடி அறிவிச்சிருக்காரு. இவர் நூற்றம்பது நாளாக நான் வாங்கி தரேன்றாரு, வாங்க முடியும். ஏன் நான் கூட்டணியில் இருக்கேன், எனக்கு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு நாள் உங்களால் கொடுக்க முடியாதுன்னு கேட்டாங்கன்னா கொடுப்பாங்க sir. Chances for Edappadi is high sir. So to get anything from central government is got more power and is got more leverage. So அதனால் அதை யூஸ் பண்ணார் எடப்பாடியார். அதனால் தைரியமாக அவருக்கு ஓட்டு போடலாம். ஆமாம்
சார், இப்போ திடீர்னு இந்த அறிவிப்பு, அதாவது அறிவிப்பு கூட இல்லை, அவங்க பணம் போட்டுட்டு பண்ணியிருக்காங்க. எதுக்கு சடனாக இப்போ பண்ணியிருக்காங்கன்றது ஏதாவது பின் காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா?
சார். அதாவது இப்போ எடப்பாடியார் என்னென்னா திட்டங்களை ரொம்ப மக்களை கவரக்கூடிய திட்டங்களை கட கட கடன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ம்.
பார்த்திங்க அப்படின்னா வீடு வந்து நிலம் வாங்கி வீடு கட்டி கொடுக்குறேன்றார் சார்.
ம்.
நீங்கள் யாராக இருங்க என்ன இருங்க, if you are eligible candidate for a government subsidy home அப்படின்னா உங்களுக்கு நிலத்தை வாங்கி வீடை கட்டி கொடுத்து சாவியை கையில் கொடுக்குறேன்றார்.
ம்.
இதில் நீங்கள் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னா உங்களுடைய மகனோ உங்களுடைய அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் வெளியில் கல்யாணம் ஆகி தனியாக அவர் போகிறாரு, தனி குடித்தனம் போகிறாருன்னா அவருக்கு ஒரு ஃப்ரீயாக வீடு கட்டி தரேன்றார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஸ்கீம் ஸ்கீமு. இங்கே மகளிர் விடியல் பயணம்ன்றது எவ்வளோ ஃபேமஸ். அதில் ஆண்கள் விடியல் பயணம்னு அவர் ஒன்று கொண்டு வந்தாருன்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி பத்து நூற்றில் பத்து பெண்கள் வேலைக்கு போகிறாங்கன்னா மீத்தில் மீதி நூற்றில் எண்பது ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க சார்.
ம். ஆமாம்.
அப்போ நூற்றில் பத்து பெண்கள் வீதி இது வேலைக்கு போகிறவங்களே இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா எண்பது ஆண்கள் ஒரு நாளைக்கு அப் அண்ட் டவுன் பதினஞ்சு ரூபா பஸ்ஸுக்கு அப்பு பதினஞ்சு ரூபா டவுன் முப்பது ரூபான்னு வைங்களேன், ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா.
ம்.
ஆயிரம் ரூபான்றது இன்றைக்கி தொண்ணூறு சதவீத அப்படின்னா ஒரு எண்பது சதவீத தமிழக குடும்பங்களுக்கு மாதம் காய்கறி செலவு.
ம்.
அந்த ஆயிரம் ரூபாயை எடப்பாடி அவர்கள் நான் மீட்டு கொடுக்குறேன், அதாவது உங்களுக்கு நான் சப்சிடி பண்ணி கொடுக்குறேன்றார். அந்த ஆயிரம் ரூபா நீங்கள் பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக போயிட்டு வாங்கன்னு கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆண்களுக்கும் சொல்கிறார். அப்போ இது எவ்வளோ பெரிய திட்டம்! இன்றைக்கி இதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக என்ன என்ன சொல்கிறது, இருபத்தாயிரம் மானியம் கொடுத்து நீங்கள் ஸ்கூட்டர் வாங்கிக்கோங்கன்றாரு. இது அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிராஜுவேட்னா ஐம்பதாயிரம் மானியன்றாரு. இன்றைக்கி வேறு பெண்களுக்கு வேறு என்ன வேணும்? இன்றைக்கி இன்றைக்கி ஸ்கூட்டர் வாங்கணும், அதுக்கு இஎம்ஐ கட்டணும், இன்றைக்கி வாங்கியே ஆகணுன்ற கனவோட எத்தனை பெண்கள் இருக்காங்க தெரியுமா? அப்போ இந்த மாதிரி ரொம்ப கவர்ச்சிகரமான திட்டங்கள், ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவான்றதை நான் ரெண்டாயிரமா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது, அப்படி திட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரணுன்றது கிட்டத்தட்ட அஞ்சு மாதமாகவே கிட்டத்தட்ட மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாளில் முதல் ஐந்து திட்டங்களை வந்து எடப்பாடி அவர்கள் வெளியே கொண்டு வந்தார். அந்த நாள்லேருந்தே இவங்களுடைய, அதாவது கிட்டத்தட்ட இவங்களுக்கு இருப்பு கொள்ளலாம் தெரியுமா, அதாவது முடியல, வைத்தறிச்சல், என்னடா இவ்வளோ பெரிய திட்டத்தை அறிவிச்சிட்டாருன்ற வைத்தறிச்சல். அதனால் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு கடைசி ஒரு இருபது முப்பது நாள் ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். அது வெளியே லீக் ஆகிடக்கூடாது. ஏன்னா வெளியே லீக் ஆனால் மேபி மறுபடியும் அதை எடப்பாடியார் ப்ராமிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு பயம் இவங்களுக்கு. எடப்பாடி என்னன்னா அவருடைய சொந்த திட்டங்கள், அம்மா அவருடைய திட்டங்கள், அவர் என்ன சொல்றாரு, அப்படியே இரட்டிப்பு, அதாவது இருக்கக்கூடிய அம்மா உணவகங்கள் ஏற்கனவே ஸ்டாலின் வந்தது அம்மா உணவகங்கள் எங்கும் செயல்படவில்லை, அதெல்லாம் அம்மா இருந்து நடத்தக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் நடைபெறும்ன்றார். தாலிக்கு தங்கம்ன்றார். இன்னைக்கு தாலி வாங்கவே முடியாது சார், இன்னைக்கு தாலி வாங்க முடியாது சார். தாலி வந்து தங்கத்தில் இல்லாமல் வேற ஐம்பொன்னுலையும் அதுலேயும் இதுலேயும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். காரணம் இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தினால அந்த தாலிக்கு தங்கம்ன்ற திட்டத்தை அம்மா அவருடைய உன்னதமான திட்டத்தை நீ கொண்டு வரல. எடப்பாடி என்ன சொல்றாரு, அது ஒன்றரை லட்சம் இல்லை பத்து லட்சம் ஆனாலும் உங்களுக்கு தாலி வாங்கி தரேன்றார். ரைட்டுங்களா? அது எவ்வளோ பெரிய அசெட் யோசிங்க. ஸோ அப்படி அவர் இறங்கி செய்யும் பொழுது இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் மக்களை கவரணும், என்னன்னு அவங்களுக்கு தெரியல, ஐடியா இல்லை. அப்போ இருக்கிறதே ஓட்டும் அப்படின்னு சொல்லி இதை நம்ம கொடுத்து ஒரு பெரிய அமௌண்ட்டு பீகாரில் எப்படி வந்து அந்த திட்டத்தின் பேர் நேரடியாக பத்தாயிரம் ரூபா போட்டாங்களோ அப்போ இந்த திமுக அரச அரசாங்கம் விமர்சிச்சாங்க.
பத்தாயிரம் ரூபாய் விமர்சனம் பண்ணாங்க.
விமர்சனம் எப்படி விமர்சனம் பண்ணால் பத்தாயிரத்தை போட்டு தான் ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, ஐயாயிரத்தை போட்டு தான் ஜெயிச்சிருக்கீங்க, ஜெயிக்க போகிறது இல்லை, இருந்தாலும் ஐயாயிரத்தை நீங்கள் போட்டீங்களா, அப்போ நீ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்ன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
அப்போது எப்படியாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு இந்த திட்டத்தை வந்து உளுந்து அடித்து இதை ரெடி பண்ணி அது வெளியில் லீக் ஆகக்கூடாது, குறிப்பாக எடப்பாடியார் காதுக்கு போயிடக்கூடாது அப்படின்னால அமுக்குனி, அதாவது அமைதியாக இருந்த அமுக்குனி மாதிரி காலையில் இருந்த உடனே டக்குனு ஒரு ட்வீட்டை போட்டு பணத்தையும் போட்டு விட்டுருக்காரு. இவ்வளவுதான் எடப்பாடியார் மேலே உள்ள பயம்தான் இந்த திட்டத்தினுடைய ஆதாரம். ஸோ எடப்பாடியார் ஆட்சியில் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே பார்த்து நமக்கு இவ்வளோ வேலை நடக்குதுன்னா அவர் ஆட்சியில் இருந்தாலும் எவ்வளோ பயத்தில் எவ்வளோ வேலை நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் யோசிங்க.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப வந்து நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அரசியல் தான் நம்ம சந்திக்கலாம். Thank you sir.
நன்றி.